வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய செய்திகள் எப்படி இருந்தது தாயகவாழ் உறவுகளை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். என்று கிடைக்கப்பெற்ற செய்திகளின் விவரங்களை பார்ப்போம். இந்திய அரசின் புதிய பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் என்ற புதிய அறிவித்தலை பார்த்துவிட்டு ஏனைய செய்திகளுக்கு சென்றுவிடுவோம். புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் இந்தியர்களுக்கு திருத்தப்பட்ட புதிய விதிமுறையின் கீழ் இந்திய அரசு சமீபத்தில் அறிவித்துள்ளனர். பாஸ்போர்ட் வழங்குவதற்கு பிறந்த திகதிக்கான ஆதாரத்தை சமர்ப்பிப்பது தொடர்பான விதிகளில் இந்திய வெளியுறவு அமைச்சு திருத்தங்களை செய்திருக்கின்றனர். இதன் அடிப்படையில் பிப்ரவரி 28ஆம் தேதியுடக்கம் நடைமுறைக்கு வந்திருப்பதாகவும் 2025 கீழ் அக்டோபர் 1 பிறந்தவர்கள் புதிய பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போதும் அக்டோபர் 1, 2023 அதற்கும் பிறகு பிறந்தவர்கள் புதிய பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்களின் பிறப்பு திகதிக்கான சான்றிதழ் கட்டாயம் வழங்க வேண்டும். இந்த பிறப்பு சான்றிதழ் பிறப்பு இறப்புகளின் பதிவாளர் ஆணையகம் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டம் அதிகாரத்தினால் மட்டுமே வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அக்டோபர் 1, 2023க்கு முன்னர் பிறந்த விண்ணப்பதாரர்கள் பட்டியலிடப்பட்ட ஆவணங்களில் எதையும் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்கள் பிறந்த திகதிக்கு சான்றாக சமர்ப்பிக்கலாம். பிறப்பு இறப்பு பதிவாளர் ஒரு முனிசிபாலிட்டி நிறுவனம் இறப்பு சட்டத்தின் கீழ் அல்லது பிறப்பு சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரம் வழங்கிய பிறப்பு சான்றிதழ், கடைசியாக அங்கீகரிக்கப்பட்ட பள்ளியிலிருந்து அல்லது பிறந்த திகதியை உள்ளடக்கிய கல்வி வாரியத்திலிருந்து இடமாற்றம், பள்ளியிலிருந்து வெளியேறுதல் அல்லது மெட்ரிகுலேஷன் சான்றிதழ், வருமான வரித்துறையினால் வழங்கப்பட்ட நிரந்தர கணக்கு எண் அட்டை, போக்குவரத்து துறையினால் வழங்கப்பட்ட விண்ணப்பதாரியின் பிறந்த திகதியுடன் கூடிய ஓட்டுநர் உரிமம், விண்ணப்பதாரியின் பிறந்த திகதியுடன் இந்திய தேர்தல் ஆணையத்தினால் வழங்கப்பட்ட தேர்தல் புகைப்பட அடையாள அட்டை, இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் பிறந்த திகதியை கொண்ட எந்த ஒரு பொது காப்பீட்டு நிறுவனமும் வழங்கிய கொள்கை பத்திரம். இந்த மாற்றங்களுக்கு முன்னர் ஜனவரி 26, 1989 திகதிக்கு பின் பிறந்த இந்திய குடிமக்கள் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்க தங்களின் பிறப்புச் சான்றிதழ் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நிர்ணயித்தது. ஆனால் இந்த விதி கடந்த 2016ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தினால் அகற்றப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இது புதிதாக பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கும் இந்திய வாழ் உறவுகளுக்கு இந்த செய்திகள் பொருந்தும். ஆகவே குழப்பங்கள் இருந்தால் விட்டுவிடுங்கள். அடுத்தபடியாக இலங்கை தூதரகம் ஊடாக புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்கள், அதே நேரத்தில் கடவுச்சீட்டுக்கள் உங்களுடைய கடவுச்சீட்டுக்கள் காலாவதியானவர்கள், புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பித்தவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் ஒரு தொகை கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் நிறைய நண்பர்களுக்கு கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்றே சொல்ல வேண்டாம். கிட்டத்தட்ட 553 நபர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே 2025 KWTAC 0179 தொடர் இலக்கத்தில் இருந்த KWT 2024 AC 3143 இடைப்பட்டவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதில் இருக்கின்ற இலக்கங்கள் திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது வாட்ஸ்அப் வலைத்தளத்தில் இந்த விவரங்களை போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு விண்ணப்பித்தவர்களுக்கும் கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். ஆகவே உறவுகள் நீண்ட நாட்களாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்து உங்களுக்கு வரவில்லை என்றால் நீங்கள் கொடுத்திருக்கும் ஆவணங்களில் ஏதாவது சிறு பிழைகள் இருக்கலாம். ஆகவே நீங்கள் இலங்கை தூதரகத்தை நாட வேண்டும் அல்லது மின்னஞ்சல் முகவரியூடாக அவர்களை தொடர்பு கொண்டோ இத்தனை மாதங்களுக்கு முன்பு நாங்கள் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்து நாங்கள் இன்னும் எமக்குரிய பதில்கள் கிடைக்கப்பெறவில்லை என்று நீங்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்புங்கள். ஆகவே அவர்கள் பதில் வழங்குகின்றார்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருவர் ஒரு மாதத்துக்கு முன் கொடுத்தவர்களுக்கெல்லாம் புதிய கடவுச்சீட்டு வந்திருக்கின்றது. ஆனால் 7 மாதத்துக்கு முன் கொடுத்த எனக்கு ஏன் இவ்வளவு காலதாமதம்? உங்களிடம் பலமுறை நான் புகார் அளித்திருக்கின்றேன், நீங்கள் சரியான முடிவுகள் சொல்லவில்லை. ஒவ்வொரு நாளும் இலங்கை ரூபா மதிப்பில் 4000, இதுவரைக்கும் 324 தினார் இலங்கை மதிப்பில் 3,20,000 ரூபா என்னால் இனியும் கட்ட முடியாது. சம்பளம் இல்லை, சில முடிவுகள் எடுக்க தோன்றுகின்றது. இதற்கு காரணம் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரம் நீங்கள் தான் என்று பதில் வழங்கியிருக்கின்றார். ஆகவே நீங்கள் கொடுத்த ஆவணங்கள் மிக சரியான முறையில் நேர்த்தியான முறையில் கொடுத்தால் இவ்வளவு காலதாமதங்கள் ஆகாது. ஆகவே நீங்கள் எழுத்து மூலம் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இமெயில் முகவரிக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பி பாருங்கள். இறுதியாக மின்னஞ்சல் முகவரிக்கு பதில் தந்த வண்ணம்தான் இருக்கின்றார்கள் இலங்கை தூதரகம் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். குவைத்தில் இந்த ரமலான் மாத காலப்பகுதியில் பொது இடங்களில் உணவு உண்பது உட்பட்ட சட்டவிரோத செயல்கள் செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த ரமலான் காலப்பகுதியிலும் இந்த சட்டம் நடைமுறை இருக்கு என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். குவைத்தில் புனித ரமலான் மாதத்தில் சட்டவிரோத செயல்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் சொல்லப்படுகின்றது. குவைத் உட்பட இஸ்லாமிய நாடுகள் இது ஒரு கடுமையான குற்றமாக கருதப்படுகின்றது. இந்த செயல் இஸ்லாமிய கொள்கைகள் மீறுவது மட்டுமன்றி ரமலானின் புனிதத்தை அவமதிக்கும் வகையில் சிவில் சட்டங்களை மீறும் சொல் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே குவைத் மண்ணுக்கு புதிதாக வந்திருப்பவர்கள் இந்த சட்டத்தை பின்பற்றுங்கள். ரமலான் மாதத்தில் பகல் நேரங்களில் பொது இடங்களில் நோன்பு துறக்கும் எவருக்கும் 100 தினார் வரை அபராதம் இருக்கின்றது.
அபராதம் மட்டுமல்ல, ஒரு மாதம் சிறை தண்டனையும் இருக்கின்றது. ஆகவே பொது இடங்களில் பகல் நேரங்களில் நோன்பை திறக்குமாறு மற்றவர்களை ஊக்குவிப்பவர்களுக்கு, உதவுபவர்களுக்கும் கட்டாயப்படுத்துபவர்களுக்கும் இதே தண்டனை இருக்கின்றது. ஆகவே இந்த குற்றத்துக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நபர்களுக்கு எதிராக அபராதம், நாடு கடத்தல் கூட இருக்கலாம். ஆகவே வளைகுடா நாடுகளில் புதிதாக வருகை தந்திருப்பவர்களுக்கு இந்த சட்டத்தை சொல்லி வையுங்கள். பழையவர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். குவைத்தின் வானிலை பற்றிய விவரங்களை பார்ப்போம். குவைத்தில் வரும் நாட்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை அவதான நிலையம் செய்தி வெளியிட்டுள்ளனர். இதன் காரணமாக சில இடங்களில் தூர பார்வை திறன் கணிசமாக குறையும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலுக்கு பிறகு வானிலை தெளிவாகும் என்று சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே ரமலான் கால பகுதி என்றால் பிச்சை எடுப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதாக உள்துறை அமைச்சின் பாதுகாப்பு அதிகாரி செய்தி வெளியிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் ஃபர்வனியா யஹரா கவர்னரேட்டில் பிச்சை எடுத்த 4 வெளிநாட்டு பெண்களை குவைத் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 2 வெவ்வேறு அரபு நாடுகளைச் சேர்ந்த 4 பெண்கள் குவைத் நாட்டிலிருந்து நாடு கடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் உடனடியாக ஒப்படைக்கப்பட்டுள்ளார். குவைத்தில் சட்டவிரோதமாக பிச்சை எடுப்பதை தடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை அமைந்திருக்கிறது. 4 வெளிநாட்டவர்களில் ஸ்பான்சருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றாம், அவர்களின் அனுசரணையின் கீழ் உள்ளவர்கள் செய்த மீறல்களுக்கு அவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றாம் உள்துறை அமைச்சின் விசேட பேச்சாளர் செய்தி வெளியிட்டுள்ளார். நாட்டில் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக இதுபோன்ற சட்டங்கள் குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்குமாறும் அதிகாரிகள் வேண்டி நிற்கின்றனர். நன்றி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு குவைத் பற்றிய செய்திகளோடு உங்களை சந்திப்போம். குவைத் பற்றிய நாளாந்த செய்திகளை தொடர்ந்தும் அறிந்து கொள்வதற்கு எமது யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.